ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம 10th வந்து ஒரு திருக்குறளை வந்து அலகிடுதல் அதை வந்து நம்ம பார்க்க போகிறோம். இதில் நேரசை நிறையசைன்னு ரெண்டு இருக்குது. நேரசையில் என்னென்னலாம் வரும்னு சொல்லி பார்த்தோம்னா, தனிக்குறில், அதாவது தனிக்குறில் என்ன லெட்டர்ஸ் வேணாலும் பிரிக்கலாம். இப்போ எக்ஸாம்பிள் பா கா இது மாதிரி எது வேணாலும் வச்சுக்கலாம். தனிக்குறிலோட ஒரு ஒற்று சேர்ந்து வரணும். இப்போ பா இல் பல், கா இல் கல், இது மாதிரி. தனி நெடில் நம்ம வந்து பா கா இது மாதிரி தனி நெடிலாக எதுவும் பிரிச்சுக்கலாம். தனி நெடிலோட ஒரு ஒற்று சேர்ந்து வரணும். இப்போ பா இல் பால், கால் இது மாதிரி வர்றது எல்லாமே நேரசை தான். நிறையசைக்கு பார்த்தீங்கன்னா குறிலிணை. குறிலிணைனா ரெண்டு குறில் எழுத்து சேர்ந்து வரணும். இப்போ க ல கல அப்படின்றது மாதிரி குறிலிணை ஒற்று, ரெண்டு குறில் எழுத்தோட ஒரு ஒற்று சேர்ந்து வரணும். க ல இம் களம். குறில் நெடில் வரலாம். இப்போ இ லா இலா. குறில் நெடிலோட ஒரு ஒற்று சேர்ந்து வந்துச்சுன்னா இ லா இர் இலார். இது மாதிரி இந்த நாலு ஆப்ஷன்ஸில் வந்துச்சுன்னா இது வந்து நிறையசை. இப்போது நம்ம ஒரு திருக்குறளை கொடுத்து இதில் வந்து எப்படி நேரசை நிறையசை இதெல்லாம் வந்து எப்படி பிரிக்கலாம் அலகிடுதலை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். பாருங்கள், திருக்குறளுக்கு போகலாம். திருக்குறளுக்கு பிரிக்கிறதுக்கு முன்னாடி நம்மளுக்கு இன்னொன்று தெரிஞ்சுக்கணும். என்னென்னா இந்த ஓரசை சீர், ஈரசை சீர், மூவசை சீர்லாம் நம்ம நல்லா தெரிஞ்சு வச்சுக்கணும். இந்த ஓரசை சீரில் நேர் வந்துச்சுன்னா நாள், நிறை வந்துச்சுன்னா மலர், நேர்பு அப்படின்னா காசு, நிறைபுனா பிறப்பு. நேர் நேர் பிரிக்கும்போது நேர் நேர்னு வந்தால் தேமா, நிறை நேர் புளிமா, நிறை நிறை கருவிளம், நேர் நிறை கூவிளம். அதே மூணு சீரில் நேர் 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 லாஸ்ட்டில் இந்த நேர் நேர் நேர்னு வந்ததுன்னா காயின்னு முடியும். இப்போ தேமானா தேமாவோட நேர் வந்துச்சுன்னா தேமாங்காய், புளிமாங்காய், கருவிலங்காய், கூவிலங்காய் அப்படின்னு வரும். இதுலேயே லாஸ்ட்டில் நிறை நிறை நிறைன்னு வந்துச்சுன்னா இப்போ நேர் நேர் நிறை அப்படின்னா நேர் நேர் தேமான்னு நம்மளுக்கு தெரியும். லாஸ்ட்டில் நிறைன்னு முடிஞ்சிருக்கிறதுனால தேமாங்கனி, புளிமாங்கனி, கருவிலங்கனி, கூவிலங்கனி அப்படிங்கிறத நம்ம பேசிக், இதெல்லாம் பேசிக்காக நம்ம நல்லா தெரிஞ்சு வச்சுக்கணும். சரி, ஒரு திருக்குறள் பார்க்கலாம். உலகத்தோடொட்ட ஒழுகல் பல கற்றும் கல்லார் அறிவிலாதார். இதை பிரித்து பார்க்கலாமா? பாருங்கள் சீர் எப்படி பிரிக்கிறது அப்படின்னு. உலகத்தோ, இப்போ ஃபஸ்ட்டு உ ல உல, குறிலிணை வந்திருக்குதா? ரெண்டு குறில் வந்திருக்கு. அப்போ குறில் என்னன்னா நம்ம என்ன பார்த்தோம்? நிறைன்னு பார்த்தோமா? அப்போ நிறை. அடுத்தது பாருங்கள், ஒரு குறில் ஒரு ஒற்று. அப்போ குறிலோட ஒரு ஒற்று சேர்ந்து வந்துச்சுன்னா என்ன வரும்? நேர். அடுத்தது தனி குறி நெடில், தனி நெடில், தோங்கிறது நெடில், தனி நெடில் வந்திருக்கு. ஸோ நேர். அப்போ நிறை நேர் நம்மளுக்கு என்ன தெரியும்? புளிமான்னு தெரியும். லாஸ்ட்டில் மூவசைச்சீரில் நேர் சேர்க்கும் போது புளிமாங்காய். அடுத்து டொட்டை. இப்போ பாருங்க, ஒரு குறிலும் ஒரு ஒற்றும், குறிலும் ஒற்றும் சேர்ந்து வந்துச்சுன்னா என்னது நம்மளுக்கு? நேர் தான். அதே மாதிரி ஒரே ஒரு குறில் எழுத்து வந்திருக்குது. அப்போ அது என்னது? அதுவும் நேர். அப்போ நேர் நேர் தேமா. அடுத்தது பாருங்க, ஒழுகல். ஒழுகல்ல ஒரு குறில் எழுத்து இன்னொரு குறில் எழுத்து ஒழு. அப்போ குறிலிணை. குறிலிணையில் நம்ம என்ன படிச்சிருந்தோம்? நிறை படிச்சிருந்தோமா? நிறை. இப்போ கல், கா இல் கல், ஒரு குறில் எழுத்து ஒரு ஒற்றெழுத்து. குறில் ஒற்றும் சேர்ந்து வந்துச்சுன்னா நம்மளுக்கு என்னன்னு படித்தோம்? நேர். அப்போ நிறை நேர் புளிமா. வாய்ப்பாடு என்ன வரும்? புளிமா. அடுத்து பாருங்க, பல கற்றும். இப்போ ப ல பல பிரிக்கலாமா? ஓகே. அப்போ இது குறிலிணை. குறிலிணைனா நம்மளுக்கு நிறை. அடுத்தது கா இட் கற் அப்படின்னா ஒரு குறிலும் ஒரு ஒற்றும். குறிலும் ஒற்றும் சேர்ந்துச்சுன்னா என்ன பார்த்தோம்? நேர். அடுத்து ரு இம். அப்போ ஒரு குறில் ஒரு ஒற்று. குறில் ஒற்று சேர்ந்து வந்துச்சுன்னா நேர். நிறை நேர் புளிமான்னு தெரியும். லாஸ்ட்டில் நேர் சேர்ந்தோன்னா நம்மளுக்கு காய் வரணும் இல்லையா? அப்போ புளி மாங்காய். அடுத்து பாருங்க, கல்லார். கா இல் கல்லுன்னு பிரிச்சுக்கலாமா? ஓகே. அப்போ இது குறிலும் ஒற்றுனா நேர். அடுத்தது பாருங்க, ஒரு நெடிலும் ஒற்றும். நெடில் ஒற்று வந்தாலும் நேர் தான். அப்போ நேர் நேர் தேமா. அறிவிலா, ஆ ரி அரி, ஒரு குறில் இன்னொரு குறில், குறிலிணை. குறிலிணைனா நம்மளுக்கு என்ன படிச்சிருக்கிறோம்? நிறை. அடுத்து வி லா விழா, ஒரு குறில் ஒரு நெடில், குறில் நெடில பிரிக்கலாம். அது வந்து நிறை. அப்போ நிறை நிறை கருவிலம். நிறை நிறைக்கு வாய்ப்பாடு கருவிலம். லாஸ்ட்டில் உள்ளதான் மேக்ஸிமம் நிறையா 1 மார்க்ஸில் கேட்பாங்க. இப்போ தா இர் தார், தாருங்கிறது ஒரு நெடிலும் ஒற்றும் சேர்ந்து வந்திருக்கு. நெடிலும் ஒற்றும் சேர்ந்து வந்துச்சுன்னா நம்மளுக்கு என்ன தெரியும்? நேருன்னு தெரியும். நேர்னா நம்ம என்ன படித்தோம் அங்கே பாருங்கள். நேர்னா நாள், நிறைனா மலர், நேர்பு அப்படின்னா காசு, நிறைபுனா பிறப்பு. இப்போ நேருன்னு வந்திருக்கிறதுனால நம்மளுக்கு என்னது? நாள். இதுதான் வந்து மோஸ்ட்லி 1 மார்க்ஸில் கேட்குறாங்க. இதே இடத்துல இப்போ நிறை வந்துருந்துச்சுன்னா என்ன வரும் நம்மளுக்கு? மலர். நேர்பு, நேர்புங்கிறது குசுடு துபுரு. இது வந்து லாஸ்ட்டில் முடியணும். குசுடு துபுரு. இது லாஸ்ட்டில் முடிஞ்சிச்சுன்னா நேர்பு, அப்போ காசு. நிறைபுனா பிறப்பு. இதில் தான் இருந்து தான் ஒரு 1 மார்க்ஸ் கண்டிப்பாக கேட்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.